ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமையை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு அரைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் கடைசியாக நான் ஒரு பொருள் மட்டும் சேர்த்து அரைக்க போகிறேன். அந்த மாதிரி சேர்த்து அரைக்கும்போது பூரி நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதில் கோதுமையில் இருக்கிற அந்த தவிடு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மண் கட்டி மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி களைஞ்சி விட்டுருங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு புடைக்க தெரியாது இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஈஸியாக கோதுமையை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா கழிஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த தவிடு அப்புறம் மண் கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா மேலே வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணியை இதை வடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் நல்லா அந்த ஒயிட் கலரில் தண்ணி வர அளவுக்கு ஒரு அஞ்சாறு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஒரு டைமு தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிட்டு நீங்கள் கை விட்டு க கழிஞ்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த தவிடு மண் கட்டியெல்லாம் கரைஞ்சி மேலே வரும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நான் எப்படி அதை அரைச்சி எடுத்து பாத்திரத்தில் வைக்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம கடையில் வாங்கி கோதுமை மாவு செய்யும்போது அதில் பூரியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடையில் மேக்ஸிமம் ஒரு சில மாவுலையெல்லாம் பார்த்திங்கன்னா மைதா மாவும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமையை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாலஞ்சு டைம் நம்ம இந்த மாதிரி நல்லா கழிஞ்சிட்டு கழுவிடலாம். நல்லா தண்ணி இந்த மாதிரி பியூராக ஒயிட் கலரில் வர வரைக்கும் நீங்கள் கழிஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். உங்கள்கிட்ட தண்ணி வடிகட்டுற பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வடிகட்டுறதில் எடுத்து வச்சுட்டு நம்ம வடிஞ்சதுக்கப்புறம் தான் காய போட போகிறோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக நம்மளுக்கு தண்ணி வடிஞ்சிரும். இப்போ இது கூட கடைசியாக நம்ம ஒரு பொருள் சேர்த்தணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக நான் ஒரு டம்ளர் வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெள்ளை சுண்டல் எடுத்துகிட்டு நல்லா கழிஞ்சிக்கோங்க. அதையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கோதுமை கூட சேர்த்திக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிடலாம்.
இந்த வெள்ளை சுண்டல் சேர்த்து நம்ம பூரி சப்பாத்தியெல்லாம் சுடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நல்லா தண்ணி வடிட்டும். இப்போ நம்ம காய போடணும். அதுக்காக நான் எங்கள் வீட்டு மாடியில் நல்லா இந்த மாதிரி கிளாத்தை விரிச்சிட்டு நம்ம தண்ணி வடிகட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. நல்லா வெயில் நல்லா சூடாக அடிச்சுது அப்படின்னா ஒரே நாள்லேயே காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நல்லா ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. அப்பப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பரப்பி விட்டுட்டே இருங்க. நான் வந்து கடையில் கோதுமை மாவு வாங்காமல் ரேஷன் கடையில் வரும் இல்லையா, அதவே நான் அரைச்சி வச்சுக்குவேன். அப்பப்போ தீரும்போது நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மில்லில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இதை நல்லா ஒரு பேப்பர் விரித்து ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா வீடியோஸ் இதே மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். Thank you.